வணக்கம் ராகுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான காணொலி ஒன்று தானே. இன்றைக்கு சமையல் காணொலி இல்லை, இன்றைக்கு எங்களோட ஊரில் மதியத்துக்கு அப்புறம் செட்டியான மழை. ஏன்னா மழை ஏண்டா செம மழை இன்றைக்கு.
ஓ சரி, மழையாண்டா அப்படி ஒரு மழை.
கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மழை செட்டியான மழை, வெளியிலேயே வலிக்கிடையில அது.
ம்
அதால இன்றைக்கு சமையல் காணொலி இல்லை. இன்றைக்கு ஒரு இன்றைக்கு எங்களை இடத்த இருக்கா சுற்றி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குண்டு.
எங்க இடத்தை தான் சுத்தி காட்ட போறோம் என்ன.
மழை பெஞ்சு விட்டா அப்புறம் எங்களோட இடம் எப்படி இருக்குன்னு இன்றைக்கு உண்மையிலேயுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு முத்தையங்கட்ட குளத்தை தான் நாங்கள் இன்றைக்கு போக போகிறோம்.
ம் அப்படியே பாருங்க, உங்களுக்கு தெரியுது விண்ணுக்கு
உண்மையிலேயுமே மழை பெஞ்சு விட்டா அப்புறம் அந்த முத்தையங்கட்ட குளத்தின் அழகு எப்படி இருக்குன்றதை நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம்.
பார்க்க போறோம்.
என்ன அப்படியே வாங்க காணொலிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு எங்களோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக வாரேன்டா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி
அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
நாங்களே இப்போ குளத்துக்கு போகிற ரெடி. ஏனே எப்படி தண்ணி வாய்க்காலில் பாயுதுண்டு பாருங்க.
ம்
இதான் எங்களோட வீட்டுக்கு இஞ்சால இப்படியே தண்ணி போகிறோம்.
எங்களோட தோட்டத்துக்கு இதெல்லாம் தண்ணி போகிறதானே,
ஓ ம் வாய்க்காலில் சும்மா ஃபுல்லாக பாயுது தண்ணி தெரியுமோ?
நடுவில் ரோட்டு.
ம் ஃபுல்லாக திறந்து விட்ருக்கேனே. இங்கே தம்பி எங்கட மாடுகள் மெயினா பார்க்க.
மழை தானே இவ்வளோ நேரம் எங்கேயோ மரத்துக்குள்ள நின்றுட்டு இப்போ தான் அவசரம் அவசரமாக மேய்ஞ்சு கொண்டிருக்கிறோம்.
ஓ மெயின்.
பொழுதுபடுதல்லோ
ம் பார்க்கணும் அப்படி என்ன.
எங்கடா குரலை கேட்டா சரி
ம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குளக்கட்டு கிட்ட வந்துட்டோமே, குளத்துக்கு கிட்ட. நான் குளத்துக்கு அங்கே.
நல்லா இருக்கேண்ணே மேலே நின்று பார்க்க.
ம் எப்படி இருக்கணும் பாருங்க தம்பி, பின்னால் வயல் வெளிகள் பச்சை பசையிலன்னு. இது ரெண்டு பக்கங்களை வீடு தெரியும். என்ன வந்துட்டோமோ?
இப்போ குளத்துக்கு வந்துட்டேன். ரோட்டெல்லாம் தண்ணி, மழை பெய்யுது,
ஆனால் சூப்பராக இருக்கேனே. வெயிலும் இல்லை, நல்ல கூலான கிளைமேட்.
நல்ல கிளைமேட்.
ம்
அங்க போட் வலிக்கிறேன் மீனுக்கு.
போட் ம் மீன் பிடிக்க விலை போட போய் ஒழிக்கிட்டு நான் குளத்துல துருசுக்கு வந்துட்டேன். மேலே குளத்துல துருசு அங்கால குளிக்க வேணாம் ஆக்கு.
எப்படி ஆனா தண்ணி வந்துருக்கேன். கொக்கு எல்லாமே இருக்குங்க கரையில. இங்க பாருங்க, அந்த கோபுரத்தை காட்டுங்க. அந்த கோபுரத்துல ஆலமரம் முளைக்குது பாருங்க. ஆனா தம்பி சின்ன இல்ல, அண்ணாக்கள் எல்லாமே இந்த மேல் உயரத்துல இருந்து கீழே குதிக்கிறவே தெரியுமா குளிக்கிறதுக்கு.
ம் இப்போ தண்ணி திறந்து விட்டுருக்கேனே.
ம்
அப்படியே நாங்கள் நடந்தால் அப்படியே அந்த கலிங்கி அடிக்க போவோமே.
இப்ப நாங்கள் இப்படியே நடந்து போவோமே. நாங்க திருசுக்கு கலிங்க பயிரிடத்துக்கு போவோம்.
ரோட்டெல்லாம் தண்ணி மழை பெய்யுது,
ம் நல்ல மழை மழையண்டா அப்பா, நினைச்சு பாக்கலாம மழை.
கனமழை
ம் கலிங்க போய். இந்த குளத்தின் கரைக்கு பாருங்க, இப்படி கல் அடுக்கி இருக்கிறான். கருங்கல்ல ஏன் இந்த கல் அடுக்கிருக்கண்டால் மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கு. ஏன் நெல்லெல்லாம் விதைச்சிருக்கிறேன் பாருங்க எப்படி இருக்காண்டு. இது இப்பதான் விலையெல்லாம் அடிச்சு விட்டுருக்கேனே. அதுக்குள்ள மழை வந்து குழப்பி எப்படி நிக்கிதா மழை பெய்த தண்ணின்னு பாருங்க. இந்தியாவில சும்மா பச்சை பசையில முளைச்சு நிக்குது எல்லாம். இதுதான் இருக்கலாம் மரம் என்ன பூத்து இருக்குது.
பூத்துருக்கேனே. இப்போ
இருக்கலாம் இல்லை வந்து அந்த வாதம் வாராக்கள் இதை வாட்டி கட்டலாம் பாதத்துக்கு. அப்படி ஒரு மருத்துவ குணம் இருக்குது.
இருக்கலாம் காய்
ஆனா இருக்கலாம் பூல மாலை கட்டலாம், பிள்ளையாருக்கு விருப்பமா இருக்கலாம் பூ மாலை.
அதான் நிறைய நிற்குதானே.
ம் ரெண்டு சைடுக்கு நிக்குது. ம் வாங்க.
ஆக்காடி போகுது பார்த்தீங்களா?
நரி நரி அங்க அதுங்கள நாய் நிக்கிறபடியா அதில் பதுங்குறாரு. எங்கால போக முடியும் தெரியாம பதுங்குது.
இப்போ ஓடுது பார்த்தீங்களா காட்டுக்குள்ளே?
நாய் நிக்குது எங்கட நாய் அதுக்குள்ள. என்ன நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட கிட்ட என்ன கலிங்க கிட்ட வந்துட்டோம்.
ம்
இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் போயிருக்கேனே. எப்படி இருக்கு?
மழை பெய்த அப்புறம் நல்லா இருக்கண்ணே.
ம் வெக்கையெல்லாம் அடங்கி ஒரு குளிர்மையா இருக்கு உண்மையா. ஓடுதானே தம்பி அங்க?
அங்கே ரெண்டு நரி என்ன
ஓ அங்க ரெண்டு நரி எங்க நாயக்கானையில போ.
இப்போ வடிவா தெரியுது என்ன நரி?
ம்
நாய் பிள்ளையார் அங்கே பார்த்து கொண்டு இருக்கிறார் முன்னுக்கு. அங்கா அங்கே இருக்கிறார்.
ஓ அதுதான் என்ன. ஓ ஓ பாக்குறேன். நாங்கள் இப்போ வந்துட்டோமே நான் வான்பாயிர இடத்துக்கு. தண்ணி திறந்து விடையில தானே இப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிற்குதானே அந்த கிடங்குகளுக்கு.
இன்றைக்கு இப்படி கிளைமேட் இருக்கிற தான் இப்படி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கேன்.
விறகு அதான் அதான் வரக்கூடிய மாதிரி இருக்கு.
வெயிலண்டா பார்க்கல. அது
தைரோகம் பெய்யும் போல அழகு மழையான இருட்டி கொண்டு தான் வருது. எப்படி இருக்க நஞ்சு? இதுதானே அந்த தண்ணியை கூட்டி குறைச்சி விடுற கயிறெல்லாம் பாருங்க போட்டுருக்கு அப்படியே. உம்மால எட்டி பார்க்கவே பயமா இருக்கு. வாங்க அங்க வரைக்கும் போவோம் என்ன பொங்கல் வரைக்கும்.
அங்கால ஃபுல்லாக ஒரே காடு தானே.
ஓ அந்த சைடு அப்படியே காடுதான்.
நல்லா இருக்கேன் இதில் ரெண்டு பார்க்க. இங்கே மழை பெய்யுது, இதுலேயே பாலத்திலே தண்ணி நிற்கிது. இங்கே
எப்படி இருக்கேன்னு.
முதல்ல அங்கே ஒரு கோபுரம் காட்டினாங்க, இப்போ அடுத்த கோபுரம் இதானே.
ஓ இது அதாவது வந்து இடது கரை வலது கரை. இடது கரைக்கு தண்ணி போறதால் முதல் காட்டினாங்க. இது வலது கரைக்கு தண்ணி போறது. இதை திறந்து விட்டா போகும். திறந்தா மட்டும்
இதால இப்படியே கீழே இறங்கி போகலாம் போலடாக்கு.
போகலாமான பயம்.
செட்டியான உயரம்
ம் பார்க்கவே பயமா கிடையாது.
எப்படி இருக்கு மேலே நின்று பார்க்க.
உண்மையா என்ன எல்லாருக்குமே இந்த இயற்கை காட்சியை பார்க்கறத கொடுத்து வைக்காது.
எப்படி இருக்கேன்? இப்போ தண்ணி வந்து எத்தனை இருபத்தொரு அடியில் நிற்கிதானே. இந்த இருபத்தி நாலு அடிக்கு வந்தால் தண்ணி கலங்கி பாயும். அதுக்கு மேலே வாரத்துக்கு சான்ஸ் இல்லை. அதுக்கு அவ்வளோ பாஞ்சிடும் என்ன.
ம்
இப்போ இருபத்தோரு இவ்வளோ தண்ணி திறந்து விட்டும். இப்பயும் பாஞ்சு ஒன்று தான் இருக்குது. இருபத்தோரு அடியில் நிற்கிதானே. என்ன மனுஷன் வேணும்?
இப்போ குளத்துக்கு வந்தால் போல் இப்போ மனுஷன் வாங்கி சாப்பிட போகிறோம் என்ன.
ஏன் ஏன் மனுஷன் ஏன் மனுஷன் மனுஷன்.
இதுதான் முத்தையங்கட்டு குளத்தின் இரண்டு வான் கதவுகளும். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ கீழே வந்துட்டோம் இறங்கி.
இப்போ நாங்கள் முத்தையன்கட்டு குளம் பார்த்துட்டோம். பொழுதுபட்டு கொண்டு வருது எங்களுக்கு. நாங்கள் வீட்டை போக போகிறோம் என்ன.
நடந்து தான் போகணும்.
ம் கொஞ்சம் நிறைய தூரம் தான் போகணும் என்ன.
ம் அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம் என்ன.
ஓ
மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
நன்றி, பாய் பாய்.
பாய்.